TamilCinemaNew.in.
Lathika படத்தில் கதாநாயகனாக அறிமுகமான பவர் ஸ்டார் சீனிவாசன் சந்தானம் நடிப்பில் வெளியான கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடித்து பேசப்பட்டார். அதன் பிறகு பல படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து வருகிறார். இப்போது மோகனா என்கிற படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறார். அவருடன் இணைந்து இன்னொரு நாயகனாக நடிக்கிறார் மொட்டை ராஜேந்திரன். மேலும் கல்யாணி நாயர், உமா, ஹரிஷ், மோரா, மும்பை சீனுஜி ஆகியோர் நடிக்க கதை எழுதி ஒளிப்பதிவு செய்து இயக்கி இருக்கிறார் RA Anand. நாடக கலைஞர்களின் வாழ்க்கையை பற்றி சொல்லும் இந்த படத்தின் படப்பிடிப்பு சாலக்குடி, சென்னை, காஞ்சிபுரம் அதனை சுற்றியுள்ள இடங்களில் நடைபெற்றுள்ளன. மோரா பிக்சர்ஸ் பட நிறுவனம் சார்பில் மோரா தயாரித்துள்ள இந்த படத்திற்கு LG Bala இசையமைத்திருக்கிறார். பாடல்களை சீனிவாசன் எழுத கௌசல்யா நடனம் அமைத்திருக்கிறார். இன்னும் இந்த படத்தில் ஒரே ஒரு பாடல் மட்டும் படமாக இருக்கிறது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.